ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வந்தவை தருவது அன்பே வாண்டுமர் வார்த்தை வல்லமை தருவது அல்லிலுயாம் ஏசையா 1.11. மனமு வந்து நீங்கள் எனக்கு இனங்கி நடந்தால் நாட்டின் நர்க்கனிகளை உன்பிர்கள் கடவுளின் அன்பு நிபந்தனையற்றது தகுதி பாராது பொழியப்படுகிறது எனினும் அவ்வன்பை பெற பெறுகிறவர்கள் தகுதியாக இருக்க வேண்டும் குழந்தை மனம் போல் எந்த பாவக்கரையும் இன்றி பரிசுத்தமாய் வாழும் பொழுது ஏராளமான சோதனைகள் படையெடுத்து வரும் ஆனால் இறைவனின் கரம் நம்மை தாங்கி பிடிக்கும் அவரது ஆசீர்வாதம் அனைத்து நலன்களையும் தரும் உலக பார்வைக்கு நல்லவர்களாய் உள்ளத்துக்குள் செல்லறித்தவர்களாய் வாழ்ந்தால் நாட்டின் கனிகளையும் விண்ணக ஆசிரையும் பெற முடியாது எப்படியும் வாழலாம் வாழ்க்கை நம்மிடம் சண்டை போடாது ஆனால் நாம் தான் வாழ்வில் தோற்று போவோம் ஜெபம் இயேசுவே உம் குரலைக் கேட்டு எம் வாழ்வை திருத்திக்கொள்ள பரிசுத்தமாய் வாழ அருள் தாரும் இயேசுவே உன் குரலை கேட்டு என் வாழ்வை திருத்திக் கொள்ள பரிசுத்தமாய் வாழ அருள் தாரும் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று ிருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை பாடு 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 புதிய பாடல் பாடு கரங்கள் தட்டி பாடு கரங்கள் உயர்த்தி பாடு வாழ்க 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 வருக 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 இயேசுராஜன் வருக வாழ்க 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 இயேசுநாம வாழ்க வருக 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 இயேசுராஜன் வருக அதிசயங்கள் செய்தவரை பாடு ஒவ்வொரு செயலிலும் அவரை புகழ்ந்து பாடு ஒருவராய் அதிசயங்கள் செய்தவரை பாடு ஒவ்வொரு செயலிலும் அவரை புகழ்ந்து பாடு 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 புதிய பாடல் பாடு கரங்கள் தட்டி பாடு கரங்கள் உயர்த்தி பாடு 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 புதிய பாடல் பாடு கரங்கள் பாடு கரங்கள் உயர்த்தி பாடு வானமும் பூமியும் படைத்தவரை பாடு உயிருள்ள படைத்தவரை பாடு வானமும் பூமியும் படைத்தவரை பாடு உயிருள்ள அனைத்தையும் படைத்தவரை பாடு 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 புதிய பாடல் பாடு கரங்கள் தட்டி பாடு கரங்கள் உயர்த்தி பாடு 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 புதிய பாடல் பாடு கரங்கள் தட்டி பாடு கரங்கள் உயர்த்தி பாடு உனக்காக தந்தவரை பாடு தாழ்வில் உனக்காக தந்தவரை பாடு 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 புதிய பாடல் பாடு கரங்கள் தட்டி பாடு கரங்கள் உயர்த்தி பாடு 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 புதிய பாடல் பாடு கரங்கள் தட்டி பாடு கரங்கள் உயர்த்தி பாடு ரத்தாழமீ தாரே அவரை போற்றி பாடு சந்தோஷம் தந்தவரை பாடு ரத்தாலை அவரை போற்றி பாடு ரச்சி சந்தோஷம் தந்தவரை பாடு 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 புதிய பாடல் பாடு கரங்கள் தட்டி பாடு கரங்கள் உயர்த்தி பாடு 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 புதிய பாடல் பாடு தட்டி பாடு கரங்கள் உயர்த்தி பாடு உன்னை மறவினென்றாரே அவரை நினைத்து பாடு உள்ளங்கையில் உன்னை வரைந்தவரை தந்தவரை பாடு தகுதியில்லா உண்மையும் அழைத்தவரை பாடு தகுதியாக்கும் ुरे नाम मन्प